ஓம் சாந்தி. நாம் மாஸ்டர் ஆன்மீக சர்ஜனாக இருக்கும் ஆத்மா. நாம் திவ்ய புத்தி மற்றும் தெய்வீக பார்வையுடைய வரதானி ஆத்மா. நாம் சக்தி சுரூப ஆத்மா. நாம் பெரிய பெரிய இடங்களில் பெரிய பெரிய சென்டர்கள் திறக்கின்றோம். சேவையை அதிகரிப்பதற்காக நாம் திட்டம் தீட்டுகின்றோம், சிந்தனை செய்கின்றோம். அனைவருக்கும் சத்கதி அளிக்கும் வள்ளலான தந்தை சுயம் வந்து கற்பிக்கின்றார். இது எல்லாவற்றையும் விட பெரிய அதிசயமாகும். இந்த அதிசயமான விஷயத்தை கூறுவதற்காக நாம் கடைகளை ஆடம்பரப்படுத்த வேண்டியிருக்கின்றது. ஏனெனில் மனிதர்கள் ஆடம்பரத்தை பார்த்துதான் வருகின்றார்கள். சிவன் மற்றும் ருத்ரருக்கிடையே எந்த வித்தியாசமும் கிடையாது. நாம் நல்ல முறையில் முயற்சி செய்து மாலையில் நெருக்கத்தில் வருகின்றோம். இது ஆன்மீக ஓட்டப்பந்தயமாகும். ஆத்மாவோ முதுமையானதாக, இளமையானதாக, சிறியதாக, பெரியதாக ஆவது கிடையாது. ஆத்மாதான் தனது தந்தையை நினைவு செய்கின்றது. அனைத்து ஆத்மாக்களும் சகோதர சகோதரர்கள் ஆவார்கள். நம்முடைய ஓட்டமானது ருத்ர மாலையில் கோர்க்கப்படுவதாகும். இது விஷ்ணுவின் மாலையாகும்.
அனைவரின் சத்கதி தாதா பரமபிதா பரமாத்மா வந்து நமக்கு கற்பிக்கின்றார். நாம் அனைத்து ஞான கருத்துக்களையும் தாரணை செய்கின்றோம். கீதைதான் அனைத்து சாஸ்திரங்களுக்கும் தாயாக சிரோன்மணியாக இருக்கின்றது. நாம் தைரியம் வைக்கும் பொழுது பாப்தாதாவும் நமக்கு உதவுகின்றார். நாமோ இப்போது நமது அழியாத சம்பாத்தியத்தை செய்கின்றோம். இதில் நிறைய பேருக்கு நன்மை உண்டாகிறது. நாம் நம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்ய வேண்டியிருக்கின்றது. தந்தை சேவையில் விருத்திக்காக நமக்கு ஆலோசனை அளித்துக் கொண்டே இருக்கின்றார். நாம் பரந்த உள்ளம் கொண்டிருக்கும் பொழுது சேவையில் விருத்தி ஆகின்றது. எந்த காரியம் நாம் செய்தாலும் பரந்த உள்ளத்துடன் செய்கின்றோம். எந்த ஒரு சுபமான காரியத்தையும் தானாகவே முன்வந்து செய்கின்றோம். இப்போது நாம் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கின்றோம். மாயையின் மீது வெற்றி அடைகின்றோம். நாம் இப்போது பரந்த புத்தி உடையவராக ஆகின்றோம். நாம் இப்பொழுது தர்ம ஆத்மாக்களாக ஆகின்றோம். நாம் இப்பொழுது ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை விருத்தியில் கொண்டு வருகின்றோம். நாம் இப்பொழுது ஒருவரின் நினைவில் இருக்கின்றோம். நினைவின் பலத்தாலேயே நாம் முழு சிருஷ்டியையும் தூய்மையாக ஆக்குகின்றோம். நாம் பிராமணர்களாவோம். நாம் இப்பொழுது ஸ்ரீமத் படி ஞான வேள்வியை படைத்திருக்கின்றோம். இது ஞான வேள்வி ஆகும். பின்னர் இது வித்யாலயமாக ஆகிவிடுகின்றது.
ஞானக்கடலான தந்தைதான் வந்து யக்ஞத்தை உண்டாக்குகின்றார். இது பெரிய உயர்ந்த யக்ஞமாகும். நாம் இந்த ஞானத்தை ஏழைகளுக்கு கொடுக்கின்றோம். லௌகீக படிப்பின் கூடவே இந்த படிப்பையும் நாம் படிக்கின்றோம். நாம் இருபத்தோர் பிறவிகளுக்கு நோயற்றவர்களாக சத்தியுகத்தில் இரட்டை கிரீடம் அணிந்தவர்களாக ஆகின்றோம். இது எல்லையில்லாத சேவையாகும். நாம் உலகத்தின் மீது வெற்றி அடைகின்றோம். காலன் மீது வெற்றி அடைந்து நாம் அமரராக ஆகிவிடுகின்றோம். சோழியிலிருந்து வைரம் போல ஆக்குபவர், மனிதனை தேவதையாக ஆக்குபவர் ஒரு தந்தைதான். அவருக்கு நாம் மிகுந்த நன்றி கூறுகின்றோம். நரனிலிருந்து நாராயணர் ஆக வேண்டும் என்ற லட்சியம் முன்னால் இருக்கின்றது. தந்தை அவிநாசி மருத்துவர் ஆவார். தந்தை நம்மை உலகிற்கு அதிபதியாக ஆக்குகின்றார். நாம் அழியாத ஞான ரத்தினங்களின் விற்பனையாளராக ஆகின்றோம். பாப்தாதா மூலமாக ஒவ்வொரு பிராமண குழந்தைக்கும் பிறந்த உடனேயே தெய்வீக சக்தி வாய்ந்த புத்தி மற்றும் தெய்வீக பார்வையும் வரதானமாக கிடைத்திருக்கின்றது. நாம் இந்த பிறந்த நாள் பரிசை எப்போதும் யதார்த்தமான முறையில் பயன்படுத்துவதால் நாம் உயர்ந்த மனோநிலை எனும் ஆசனத்தில் நிலைத்திருக்கின்றோம். எந்த விதமான கவர்ச்சியும் தேக சம்பந்தம், தேகத்தின் உபகரணங்கள் எனும் கர்மேந்திரியங்கள் எதுவும் நம்மை ஈர்க்க முடியாது. நாம் அனைத்து ஈர்ப்புகளிலிருந்தும் விலகி எப்போதும் முழு மலர்ச்சியுடன் இருக்கின்றோம்.
நாம் நம்மை கலியுக பதித்தமான விகார கவர்ச்சிகளிலிருந்து விலகியவராக உணர்கின்றோம். லட்சியம் மற்றும் நோக்கத்தை முன்னால் வைத்து நாம் பெருமிதத்துடன் இருக்கின்றோம். மாஸ்டர் ஆன்மீக சர்ஜனாகி அனைவருக்கும் ஞான ஊசியை போடுகின்றோம். சேவையின் கூடவே நினைவினுடைய அட்டவணையை வைக்கின்றோம். அப்பொழுது நமக்கு குஷி ஏற்படுகின்றது. பேசக்கூடிய முறையை நாம் நன்றாக வைத்துக் கொள்கின்றோம். ஒவ்வொரு காரியத்தையும் நாம் பரந்த உள்ளம் உடையவராக ஆகி செய்கின்றோம். சர்வ கர்மேந்திரியங்களின் கவர்ச்சியிலிருந்து விலகி தாமரை மலராகி திவ்ய புத்தி மற்றும் தெய்வீக பார்வை பெற்ற வரதானி ஆத்மா நாம். எங்குமே ஆசையில்லாமல் இருக்கும் சக்தி சொரூப ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.